Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ ஒரு குட்டியான ஷாப்பிங் ஹால் வீடியோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நானும் தங்கச்சி அம்மா 3 பேரும் தம்பிக்கு குட்டியான கொலுசு அருணா அதெல்லாம் எடுக்கலான்னு தான் அவனை தூக்கிட்டு வந்திருக்கோம். பழனியில் இருக்கக்கூடிய ராஜா தங்க மாளிகை தான் வந்திருக்கோம். ரெகுலராக நாங்கள் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய கல்யாணத்துக்கு தாலி எடுக்க இங்கே ஃபஸ்ட்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி எடுத்திருக்கோம், ஆனால் ரெகுலராக எடுக்க மாட்டோம். அதுக்கடுத்து இங்கே வர ஆரம்பித்தது ரெகுலராக இங்கேயே தான் வந்துட்டுருக்கோம். இங்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் சரி, கலெக்ஷனும் நல்லாயிருக்கும். அதனால நாங்கள் ரெகுலராக இங்கேயே வர ஆரம்பிச்சிட்டோம். இன்ன வரைக்கும் என் தங்கச்சியிலேருந்து எனக்கு எல்லாத்துக்கும் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணோம். தம்பிக்கு வளையல், குட்டி குட்டியான வளையல், அதுக்கப்புறம் கொலுசு, அருணா இதெல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக செலக்ட் பண்ணிட்டோம். ஒரு 1/2 அன் ஹவர் கூட ஆகலை செலக்ட் பண்ணுறதுக்கு. செலக்ட் பண்ணிவிட்டு பில் போட தான் கொஞ்சம் டைம் எடுத்துட்டாங்க. கரெக்டாக அங்கே உள்ளேயே ஒரு 1.5 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அது வரைக்கும் குட்டி பையன் அழாமல் இருந்தான், ரொம்ப சமத்தாக அழாமல் இருந்தான். நாங்களும் பொறுமையாக செலக்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் என்னோடய பையனுக்கு குட்டியான ஒரு கொலுசு இருந்துச்சு, அது வந்து பூட்ட மாட்டேன்ருச்சு. சரி அது எவ்வளோ இருக்குன்னு கேட்டதுக்கு ஒரு 4900 ரூபா சொன்னாங்க. அதே ரேட்டுக்கு எனக்கு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு என்னோடய காலுக்கு சேர்கிற மாதிரி ஒரு கொலுசு தேடிட்டு இருந்தேன். ரொம்ப கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் தேடலை, சிம்பிளாக இருக்க மாதிரி, சுற்றிலும் முத்து இல்லாமல் சிம்பிளாக இருக்க மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தேன். இது நல்லா சிம்பிளாக இருந்துச்சு, நம்ம ரெகுலர் வேறாகவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபைனலாக செலக்ட் பண்ணிட்டேன். 4900 ரூபாய் இருந்துச்சு. இது வந்து 4300 ரூபாயோ என்னமோ அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு. நம்ம வந்து அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுவே செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் பில் போடுறதுக்காக. அப்போ தான் இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். பின்னாடி இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் குட்டி பையனை அவங்க அம்மா கொஞ்சிக்கிட்டே இருந்தா, நல்லா சுற்றி சுற்றி அழாமல் இருக்கான் என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அம்மாவுக்கு ஒரு மிஞ்சி எடுத்துட்டாங்க காலுக்கு. அவங்க செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் நான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். என்னோடய வீடியோஸை ரெகுலராக மிஸ் பண்ணாமல் பார்க்கவும் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக்கும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும். ஃபைனலாக இதுதான் செலக்ட் பண்ணோம். செலக்ட் பண்ணிவிட்டு பில்லுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு இதில் செலக்ட் பண்ணதுலேயே பிடிச்சது என்னென்னா இந்த அருணாக்குடி தான். ரொம்ப அழகாக அப்படி சைனிங்காக இருந்து ஸ்மூத்தாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இந்த இது வந்து இந்த மாடல் இப்போ தான் வந்திருக்கும் போல் இருக்குது. ஃபைனலாக எடுத்துகிட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா நிறைய கடைகள் இருந்துச்சு. அதில் இந்த பனங்கிழங்கு கண்ணில் பட்டுருச்சு. ஃபைனலாக பனங்கிழங்கும் 2-3 எடுத்து வாங்கிட்டு அப்படியே அம்மா வந்து கடைக்கு வேணுன்ற திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஹோல்சேல் கடைக்கு வந்துட்டாங்க. எப்போவுமே அப்பா இந்த கடையில் தான் வந்து ஹோல்சேல் கடையில் வந்து வாங்குவாங்க. அங்கே வந்து அம்மா எல்லா திங்ஸும் வாங்கிட்டு இருந்தாங்க. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு என்னெல்லாம் வாங்கணுமோ எல்லாம் கடையெல்லாம் தெரு தெருவாக சுற்றி வாங்கிட்டு அம்மா நான் தங்கச்சி 3 பேரும் ஒரு 1:30 மணியை போல் பழனியை விட்டு வீட்டுக்கு கிளம்பணும். இப்படி தான் இன்றைக்கி டே போச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.